தச்சிட்டோம். இது வந்து எப்படி நம்ம அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் ப்ளஸ் வந்து கரெக்டாக அமையணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எப்படின்னா, இப்படி கையிலேருந்து இப்படி மடிக்கிறோம். மடித்து சமமாக பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு இது மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்படி தைக்கும்போது இந்த ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் வந்து கரெக்டாக நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தைக்கணும். பாருங்கள், நம்ம இப்போ எல்லா டிச்சிங்கும் முடித்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் அளவு பார்த்து கையோட அளவுலேருந்து நம்ம பிடிக்கிறது தான். இப்போ வாங்க நம்ம பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கை வந்து அந்த ப்ளஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ நம்ம நேராக இப்போ எல்லா தையலும் நம்ம போட்டுக்கிட்டோம். கப் சைஸ் டாட்டு, கிராஸ் பட்டி, கை ஜாயின் பண்ணுறது, கழுத்து ரவுண்டு நெக் வைக்கிறது, இது எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டோம். இருந்தாலும் நம்ம அந்த ஒரு சிலருக்கு சொல்கிறாங்க, தைக்கும்போது நம்மளுக்கு அந்த கை வந்து முன்ன பின்ன வருது, கூட குறைச்சி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கட்டிங் கரெக்டாக வெட்டிட்டோம் அப்படின்னாலே, இல்லை அளவு ப்ளவுஸ் வச்சோ இஞ்சி டேப் அளவு வச்சோ, நம்ம இப்போ இது வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவு. இது இந்த ப்ளவுஸ் வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவு. நம்ம வெட்டுற அளவுகளை கரெக்டாக எடுத்து வெட்டினோம்னாலே நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். நான் வந்து அது மாதிரி தான் கஸ்டமருக்கு என்னோடய அளவு ப்ளவுஸ் கொடுத்தாக்கா அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுவேன். இல்லை எனக்கு ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுங்கக்கா, என்னோடய உடம்ப வந்து நீங்கள், அதாவது என்னோடய அளவை நீங்கள் இஞ்சி டேப்பில் அளவு எடுத்துக்கோங்கக்கான்னு சொல்லும்போது நம்ம சரி எத்தனை இன்ச்சு உயரம், இப்போது சாதாரணமாக ஒரு 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நம்ம உயரம் எடுக்கணும் அப்படின்னா ப்ளவுஸ் தச்சு முடிய கம்பல்சரி ஹைட்டாக இருக்கவங்களுக்கு 14 இன்ச்சு இருக்கணும். ஒரு நார்மலான உயரம் உள்ளவங்களுக்கு 13 கண்டிப்பாக இருக்கணும். 13 இன்ச்சு உயரத்தில் இருக்கிறத நம்மளுக்கு தைச்சா கரெக்டாக அமையும். அப்புறம் நம்ம சுற்றளவெல்லாம் வந்து கழுத்து, கையளவு, கழுத்தளவு, ஷோல்டர்லேருந்து இடுப்பு இறக்கம், ஷோல்டர்லேருந்து முன்பக்கம் அந்த கப் சைஸ் அளவு எவ்வளவு, 11 இன்ச்சியா 10.5 இன்ச்சியா இப்படிங்கிற அந்த அளவுகள்லாம் இருக்குது. அப்படி நம்ம அளவு எடுத்துக்கிட்டு வெட்டும்போது நம்ம இது தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். துல்லியமான அளவுகள் எடுத்து தைக்கும்போது அளவுகள் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்குற அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கரெக்டான அளவு வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு பிடிச்சிக்கிறலாம். கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுக்கல, நம்மளை மட்டும் தைக்க சொல்கிறாங்கன்னா ஒரு தோராய அளவு வச்சு நம்ம தச்சுக்கிற வேண்டியது. 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு அளவு வச்சு தச்சுக்கிற வேண்டியது. அதுலேயும் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பிடிக்க வேண்டிய இருக்குது அப்படின்னா நம்ம பிடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, பிடிச்சி கொடுக்கலாம்.
பத்தாமல் தான் இருக்கக்கூடாது. ப்ளவுஸ் வந்து பத்தாமல் தான் இருக்கக்கூடாது. லூஸாக இருந்தால் நம்ம தையல் ஓட்டிக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் தையல் தச்சுட்டு நம்ம பிரித்து விட்டுக்கிட்டு இருக்கணும். அதுக்காக நான் எப்போவுமே அளவு வந்து கொஞ்சம் பெருசாக தான் வைப்பேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த ப்ளஸ் வந்து நம்ம எப்படி தச்சிருக்கோம் பாருங்கள். கரெக்டாக நம்மளுக்கு இந்த வாட்டம் கரெக்டாக கிடச்சிருக்கா? அது மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், நம்ம கட்டிங் கரெக்டாக போட்டோம் அப்படின்னா இது தைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். தெரியுதா? இந்த நேர் தையல்லேருந்து இந்த ரவுண்டு தையல் நம்ம கை சுற்றி இருக்கோம் இல்லையா, இந்த பாருங்க, இது மாதிரி நல்லா நம்மளுக்கு தெரியணும். இப்படி தைச்சோம்னா ப்ளவுஸ் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம மெயினாக பார்க்கும்போது ஆம்கோல்லேருந்து நம்ம கை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும். இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தைச்சிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு இந்த இது கிடச்சிருக்கு பாருங்கள். தைச்சிட்டோமா? இது காட்டன் பீஸ் தான், அயன் பண்ண வேண்டியது கூட கிடையாது. இவ்வளோதான். நம்ம தைக்கும்போது சின்ன சின்ன நுணுக்கங்கள் இதை நம்ம பார்த்து தைச்சோம்னாலே நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து கட்டிங் கரெக்டாக இருக்கணும். கட்டிங் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் தையல். பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க.
அதுக்குள்ள அந்த இடத்துக்கு ஒரு இருக்கும். ஆ சின்ன மருமக
இப்போ மடிக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும்.
நல்லா கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
பார்த்தீங்களா? மடிக்கும்போது கரெக்டாக வந்துடும்.
ஆ கட்டாயம்
அப்படி பார்த்தாலே நம்மளுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. பாய்.
அது சொல்லுங்க.